வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி அமெரிக்காவில் சமீபத்தில் தேர்தல் நடந்தது. அதாவது நவம்பர் அஞ்சாந்தேதி நடந்தது. இன்னும் கலிஃபோர்னியா மாகாணத்திலேருந்து முடிவு வரவில்லைங்கிறது ஒரு செய்தி. அதாவது கிட்டத்தட்ட இருபது நாள் ஆகிடுத்து, இன்னும் வரல. நம் நாட்டில் தேர்தல் நடந்த தேர்தல் வந்து ஆறு அல்லது ஏழு ஃபேஸாக ஏழு கட்டமாக நடத்தி, அது ஏன் அப்படி ரொம்ப தள்ளி தள்ளி வைக்கிறாங்கன்னா, ஏழு கட்டமாக பிரித்து வைக்கிற காரணம் வந்து, முதல்ல தேர்தல் நடத்துறதுக்கு தேவையான அரசு ஊழியர்கள், அதாவது தேர்தல் நடத்துறதுக்கு தேர்தல் அரசு ஊழியர்கள் பாதுகாப்பு. இப்போ ஒரு மாகாணத்தில், பிரச்சனைக்குரிய மாகாணத்தில் வந்து அஞ்சு கட்டம் ஆறு கட்டம் வரைக்கும்லாம் பண்ணுறாங்க. ஸோ அப்போ என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, ஒரு பகுதியில் ஒரு ரெண்டு மாவட்டத்தை மட்டும் மொத்த போலீஸ் ஃபோர்ஸும் அங்கே போய் இறக்குற மாதிரி இருக்கும். சரி, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கழித்து தான் அடுத்த கட்ட தேர்தல் ஆரம்பிக்கும். ஸோ அதுக்குள்ளே இந்த போலீஸு அதிகாரிகள்லாம் மூவ் பண்ணுறாங்க, எங்கேருந்து எங்கே போகணும், பாதுகாப்பு படைகள் எல்லாமே வந்து ஒரு ஒரு இடத்துக்கு மாறுறதுக்கு இந்த அஞ்சாறு நாள் இடைவெளி அதுதான் காரணம். முடிஞ்ச ஒரு ஓட்டுப்பதிவு முடிஞ்ச உடனே ஓட்டு பெட்டிகளை, அதான் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், அது அங்கங்கே உள்ள தாலுக்கா ஆஃபீஸ் கண்ட்ரோலில், அதான் எலெக்ஷன் அதிகாரிகள் அவங்க வந்து அவங்களோட போலீஸ் பாதுகாப்போட சீல் வச்சு பாதுகாப்பு போட்டு பூட்டிடுவாங்க. ஏன்னா எல்லா தேர்தலும் எல்லா கட்டமும் முடிஞ்ச பிறகு தான் தேர்தல் என்ன ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன காரணம்னா, ஒரு பகுதியில் ஓட்டு போட்டதை எண்ணும்போது யாருக்கா மெஜாரிட்டி இருக்குதுன்னா அதனுடைய தாக்கம் அடுத்து வரக்கூடிய மற்ற கட்டங்களில் வரக்கூடிய தேர்தலில் வந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒப்பீனியன் போலே முடிச்சிருவாங்க. அந்த எக்ஸிட் போல் எதுவுமே பண்ண முடியாது, தேர்தல் ஆரம்பிச்சாச்சுன்னா. அதுக்கப்புறம் வந்து தேர்தலெலாம் முடிஞ்ச பிறகு தான், கடைசி கட்டம் முடிஞ்ச பிறகு தான் அந்த எக்ஸிட் போல்னு சொல்லி ஒரு எப்போ பார்த்தாலும் ஃபெயில் ஆகிட்டு இருக்கிற ஒரு இதெல்லாம் அலோவ் பண்ணுறாங்க நம்ம நாட்டில். மற்ற நாடுகளில் அப்படி கிடையாது. பத்திரிகைகளே சில நேரங்களில் வந்து ஒரு கட்சிக்கு ஜாதகமாக அப்படி இருக்கிற மாதிரி ஒப்பீனியன் இருக்குது, கருத்து கணிப்பு இருக்குது, அப்புறம் எக்ஸிட் போல் அந்த மாதிரி இருக்குன்னுலாம் சொல்கிறதெல்லாம் இருக்குது, குற்றச்சாட்டு இருக்குது. அது நம்புறபடியாக சில இடங்களில் நடக்கவும் செஞ்சுருக்குது. அதனால் இந்த மாதிரி மக்கள் அதை வச்சு இவங்க தான் ஜெயிக்கிறாங்கன்னா அவங்க ஓட்டு போட்டுறக்கூடாது அப்படிங்கிறக்காக, அப்படி நடக்கக்கூடாதுக்காக தான் இந்த ஏழு கட்டமான தேர்தல்னு வச்சு ஒரு ஒரு ஃபேஸினுடைய தேர்தலுக்கு அடுத்ததுக்கும் வந்து ஒரு அஞ்சு ஆறு நாள் இடைவெளி இருக்கும் குறைஞ்சபட்சம். அந்த ஆறு நாளில் இவங்க முடித்த உடனே அங்கேருந்து மற்ற அடுத்த கட்டம் எங்கே நடக்கும் அங்கே வந்து police force, central police force, paramilitary force எல்லாத்தையும் வந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்க, மூவ் பண்ணி அவங்கள அங்கே கொண்டு போய் அந்தந்த இடத்துல பாதுகாப்பாங்க. அப்போ தேர்தல் நடக்கிற நேரம், தேர்தல் நடக்கக்கூடிய தொகுதிகளில் மிக அதிகமான போலீஸ் பந்தோபஸ்து இருக்கும். மற்ற இடங்கள்லேருந்து கொண்டு வந்து இறக்குறது. இதுதான் இதுதான் காரணம் ஏழு கட்டமாக நடத்துவது. சரி, இந்த இடைவெளியும் வந்து இவங்களுடைய அரசு அதிகாரிகள் மூவ் பண்ணுறதும் போலீஸ்காரங்க இடத்த மாறி போகிறதும். பொதுவாக வந்து அந்த போலிங் ஸ்டாஃப் அப்படின்னு இருக்கிறவங்க அந்தந்த லோக்கலில் அந்த அந்தந்த தொகுதியில் இருக்கவங்க தான் இருப்பாங்க. வெளியேருந்து வர்றது அப்சர்வர் மட்டும்தான் வெளியேருந்து வருவாங்க, மற்றவங்கள்லாம் அங்கே இருக்கவங்க தான். பட் போலீஸ் ஃபோர்ஸ் வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும் பாதுகாப்புக்கு. ஒரு எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து எங்கே நடக்கும் அங்கே கொண்டு போய் எல்லாரையும் இறக்கியிருப்பாங்க. மற்ற இடங்கள் பாதுகாப்பு கம்மியாக இருக்கும். அங்கே தேர்தல் நடக்கிற இடத்துல மிக அதிகமான போலீஸ் ஃபோர்ஸ் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் காரணம் இடைவெளி விட்டு நடத்துறது. சரி, கடைசி கட்டம் முடிஞ்ச பிறகு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு தான் கவுண்டிங் ஆரம்பம், நாலு அஞ்சு நாள் கழிச்சு. அது ஏன்னா ஒரு ஒரு ஃபேஸ் தேர்தல் முடிஞ்ச உடனே அங்கே ஏதாவது குற்றச்சாட்டு ஏதாவது வந்திருந்தானா, இப்போல்லாம் அது குறைஞ்சிருச்சு. முன்னாடிலாம் பூத் கேப்சரிங் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஓட்டு பூத்தையே மொத்தமாக தூக்கிட்டு போயிட்டாங்க, அதாவது அங்கே உள்ள ஓட்டு பெட்டி தூக்கிட்டு போயிட்டாங்க குற்றச்சாட்டுலாம் அந்த காலத்தில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ அது பெருசாக இல்லை. இப்போ போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் இருக்கிறதுனால அது இல்லை. சரி, அதில் தவறுகள் எது நடந்ததுன்னா ரீபோலிங் நடக்கும். ரீபோலிங் ஒரு எந்தெந்த போலிங் ஸ்டேஷனில் பிரச்சனைன்னு சொல்கிறாங்களோ அங்கே மட்டும் ரீபோலிங் நடக்கும். ஸோ அந்த இடத்துல மட்டும் ஒரு தொகுதியில் ஒரு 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 போலிங் ஸ்டேஷனாக ரெண்டு போலிங் ஸ்டேஷனாக வச்சுக்கோங்க, அது முடிக்கிறதுக்கு அந்த ப்ராசஸ் ஒரு ரெண்டு நாள், ஏன்னா மறுநாளே வைக்க முடியாது, ரெண்டு நாள் கழித்து வைப்பாங்க. திருப்பி ஏற்கனவே போட்டவங்களுக்கு இன்னொரு விரலில் அது போட்டுக்க வேண்டியது. ஏன்னா ஏற்கனவே போ ஓட்டு போட்டவங்களுக்கு வந்து my இன்டெபிள் இன்டெலிபிள் இங்க் அப்படின்னு சொல்லி அது வந்து அழியாத மையமாக கொஞ்ச நாளில் அழிஞ்சு போயிடும். அந்த மை இன்னொரு விரலில் வச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கிட்டு ரெண்டாவது போலிங் நடக்கும். இது கடைசி கட்டத்தில் எங்கேயா அப்படி ஆனதுனால அதுக்காக இடம் கொடுக்கணும், கொடுக்கறதுக்காகத்தான் அப்பவும் ஒரு நாலஞ்சு நாள் தள்ளி வைக்கிறது. குறைஞ்சது நாலு நாள் அஞ்சு நாள் தள்ளி வச்சுருப்பாங்க. கவுண்டிங் கவுண்டிங் ஆரம்பித்து மத்தியானத்துக்குள்ளே ரிசல்ட் வந்துடுது. ஏன்னா எல்லாம் நம்ம எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா எடுக்க வேண்டியது. பட்டனை தட்டினா யார் யாருக்கு அந்த அந்த பாக்ஸில் ஓட்டிங் மிஷினில் யார் யாருக்கு எத்தனை ஓட்டுன்னு லிஸ்ட்டு வரும், அது எல்லோரும் பார்த்துக்கிடுவாங்க. அப்படியே அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிடுவாங்க கம்ப்யூட்டரில். இதுதான். அதனால் உடனடியாக நடக்குது. இப்போ ஓட்டு பிரித்து எண்ணுறது அது வந்து தபால் ஓட்டு மட்டும்தான் அது அந்த மாதிரி நடக்கும். தபால் ஓட்டு மட்டும் பிரித்து எண்ணணும். ஏன்னா அது வந்து அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள், எலெக்ஷன் டியூட்டியில் இருக்கும் போலீஸ்காரங்க, அவங்க வந்து அவங்க இடத்துல போய் போட முடியாதுங்கிறனால தபால் ஓட்டு பண்ணலாம் நம்ம நாட்டில் இருக்குது. அது மட்டும் பிரித்து எண்ணுற ஒரு அரை மணி நேரத்து வேலை. ஏன்னா அது ஒரு நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் தான் இருக்கும். நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி மக்கள், அந்த நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே உள்ள ஜனத்தொகையில் தொண்ணூறு கோடிக்கு மேலே தொண்ணூத்தஞ்சு கோடின்னு கணக்கு நினைக்கிறேன் வந்து தேர்தலில் வாக்கு அளிக்கும் தகுதியான, அதாவது பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு கோடி மக்கள் இருக்கிறாங்க. அறுபது எழுபது பர்சன்ட் போலிங்னா கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு கோடி கிட்ட அறுபது கோடி கிட்ட ஓட்டு போல் ஆகுது. அதை ஒரு அரை நாளில் எண்ணி முடிச்சிடுறாங்க. சரி, இதில் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் வந்து கோளாறுன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் சொல்கிறதுனா வந்து வித்து பேச்சுன்னு நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கிறேன். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதில் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கே தோத்தாங்களோ அங்கே வந்து ஓட்டிங் மிஷின் சேரலாங்க. ஜெயிக்கிற இடத்துலலாம் வந்து அதை பற்றி பேச மாட்டாங்க. இது இதுவே பிழப்பாக போச்சு. ஸோ அதனால் இதை அமெரிக்காவில் எலான் மஸ்க், உலக பணக்காரனில் ஒரு ஆள், முக்கியமாக முதல், அதை உலக பணக்காரனில் முதல் பணக்காரன் நினைக்கிறேன். அந்த அந்த ஆளுடைய முக்கியமான தொழில் வந்து எலக்ட்ரிக் கார், கரண்ட்டில் இது பேட்ரி ஆப்ரேட்டட், இது ரீசார்ஜ் பண்ணிட்டு கார் ஓட்டுறது. அது வந்து மிகப்பெரிய அளவில் அந்த மனிதர் ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிற உலக அளவில் அது சைனாலே நிறையா ஃபேக்ட்ரி இருக்குது. இந்தியாவில் அது வந்து கொண்டு வந்து விற்கிறாங்கன்னா இந்தியாவில் ஒத்துக்கல, இங்கே உற்பத்தி பண்ணுங்கன்னு சொல்லி அது ஒரு சண்டை ஓடிக்கிட்டு இருக்குது. சரி, அது போக ஸ்பேஸ் எக்ஸ்ன்னு சொல்லி விண்வெளியில் இது ராக்கெட் வருது. அதை வந்து இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு பயன்படுத்துகிறது ஒரு இது நடந்துக்கிட்டு இருக்குது. அது எப்படின்னா, கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து தேர்தலை பற்றி பேசுனது. இந்த மனிதனுடைய தொழில் மிகப்பெரிய தொழில். ஏன்னா வருங்காலத்தில் இப்போ வந்து அமெரிக்கா போகணும்னா பதினஞ்சு மணி நேரம் இருபது மணி நேரம் அந்த மாதிரி ஆகும் ஃப்ளைட்டு போகிறது. வந்து பூமி சுற்றுது, அதை எதிர்த்து போகிறது, அந்த மாதிரி எல்லாமே. ஏன்னா நம்ம வந்து ஃப்ளைட்டு போகிறது வந்து பூமியினுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், புவியீர்ப்பு விசைக்கு உட்பட்டு போகிறதுனால அது அதிலே பறந்து போகிறதுன்னு அர்த்தம். பட் ஸ்பேஸ் எக்ஸ் வந்து கிட்டத்தட்ட நூறு மைலுக்கு மேலே மேலே நூறு மைலுக்கு மேலெலாம் போனால் புவியீர்ப்பு விசையினுடைய அளவு குறைஞ்சிரும். அவங்க தனியாக அதில் தனியாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போது பூமி சுற்றும் போது இவங்க மேலே போனால் பூமி போகிற வேகத்துக்கு இவங்க மூவ் பண்ணி திருப்பி இறங்கும்போது இப்போது அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வர வேண்டியிருக்கு. ஏதாவது ஃப்யூச்சரில் அந்த மாதிரி வந்தாங்க அந்த ஸ்பேஸ் எக்ஸ்னு அவங்க நடத்துகிறது வந்து இந்தியாவுக்கு வரேன்னா பூமி புவியீர்ப்பு விசையை விட்டு தள்ளி மேலே போகிறது வந்து கொஞ்சம் சில நிமிடங்களில் மேலே போயிடுவாங்க. திருப்பி அப்படியே அது எ எந்த பக்கம் போகணுமோ, ஏன்னா புவியீர்ப்பு விசை சம்மந்தம் இல்லைன்னா அது ஸ்பீடில் தனியாக போய்க்கலாம். எதிர் சைடில் போனால் ஏற்கனவே பூமி வேறு வ சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நேராக எப்போது இப்போ இந்தியாவுக்கு வர வேண்டியது எப்போ வருதுன்னு வ வருதோ அப்போ நேராக கீழே இறங்குனா இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வந்துடலாங்கிற மாதிரி. அதாவது ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகாது மொத்தத்துக்கு அப்படிங்கிறது வந்து இப்போது புதிய இது. இது வந்து வெள்ளோட்டமாகத்தான் இப்போ வந்து போயிட்டு அங்கேயே தான் இறங்குறாங்க. அது அப்படியே வேறு இடத்துக்கு போய் இறங்குனா இந்த நாள் கணக்கு அரை நாள் ஒரு நாள் ஆகிறதுக்கு பதிலாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வந்து இறங்கிடலாம். பட் காஸ்ட் அதிகம், நிறைய பேர் போக முடியாது. ராக்கெட்டில் போயிட்டு இறங்கணும். இங்கே இறங்கும்போது அது ரொம்ப கவனமாக செய்ய வேண்டிய வேலை. ஏன்னா இப்போ ஏற்கனவே நான் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் சென்டரை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி உள்ளது. அதாவது புவியீர்ப்பு விசையை விட்டு வெளியே போய்ட்டு திருப்பி வர்றதுனால சீக்கிரம் வர மாதிரி இந்த மாதிரி ஒரு தொழிலை ஆராய்ச்சியின் மூலமாக நிறைய பணம் செலவழிச்சு இந்த ஆள் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ட்விட்டரை விலைக்கு வாங்கி அதை எக்ஸுன்னு போட்டு அதில் பணம் பண்ணுற வேலையும் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பெரிய லெவலில் உள்ள மனிதன் நம்ம பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது, இப்போ இப்போ நான் நான் சொன்ன வீடியோவுக்கு உண்டான விஷயம் இப்போ தான் சொல்ல வரேன். நடக்கும்போது இந்த மனிதர் சொன்னது வந்து பேப்பர் ஓட்டு தான் கரெக்டாக இருக்கும், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லாம் நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அந்த மனிதர் விட்டார். அப்போ நம்ம நல்ல எதிர்கட்சிகள் எலான் மஸ்கே சொல்லிட்டார். எலான் மஸ்க் என்ன என்ன உலக அதிபதியா என்ன, பணக்கார வியாபாரி, ஒரு தொழிலதிபர், உலக பணக்கார தொழிலதிபர். அவன் எடுத்தங்கெடுத்தான் பண்ணுறான்ல பெரிய ஆள். அதனால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே இண்டி கூட்டணியில் வந்து அது ஒரு ஏதோ எலான் மஸ்க் சொன்னால் உலகமே சட்டமே இருக்கிற மாதிரிங்கிற மாதிரி துள்ளிக்கிட்டு இருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டு ஏற்றுக்கலை. அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து நிறுத்தப்படுறதில்ல, அதில் பிரச்சனை இல்லை, சும்மா வந்து ஒரு சென்சேஷனலைஸ் பண்ணாதீங்கிற மாதிரி கோர்ட் சொல்லி டிஸ்மிஸ் பண்ணி விட்டுச்சுங்க, அதை நிறுத்தம்னு சொல்லி போட்ட கேஸை. சரி, இந்த மனிதர் இப்போது என்ன சொல்லுகிறார் என்றால், ஏன்னா ஓட்டுச்சீட்டுன்னு சொன்னால் அது பழைய பல்லவி தான். இப்போ அமெரிக்காவில் வந்து கலிஃபோர்னியாவில் இந்த இருபது நாள் ஆகி இன்னும் ரிசல்ட் சொல்லலைங்கிறது பிரச்சனை. நம்ம நாட்டில் மூணு நாள் நாலு நாள் ஆச்சு. ஏன்னா ஓட்டுச்சீட்டுனா தனித்தனி சீட்டு ஒரு ஆளுக்கு போட்டு அதில் செல்லாத ஓட்டு. ஏன்னா மாற்றி மடித்தாங்கன்னா மை வந்து இப்போ வந்து இந்த மாதிரி இப்படி மடித்தால் ஒரு சைடு வந்து அது அந்த காலத்தில் பேப்பர் பேப்பர் ஓட்டு இருக்கும்போது இப்படி இருக்கும் பேப்பரு, ஒரு சைடு அவங்களுடைய சின்னமும் இன்னொரு சைடு அது பேரும் கட்டம் கட்டம் கட்டம். அப்போ ஒரு கட்டத்தில் மேலே ஒரு கட்டத்தில் ரெண்டு இருக்கும், லெஃப்டில் வந்து சின்னம்னா ரைட்டில் வந்து பேர் இருக்கும். ஸோ இப்படி மடித்தா சின்னத்தில் போட்ட ஓட்டு அது பேரில் தான் போய் மைப்படும். மாற்றி இப்படி மடிச்சிட்டாங்கன்னா தவறுதலாக அடுத்த கட்டத்துலையும் போய் மைப்படுற வாய்ப்பு இருக்குது. அப்போ யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தெரியாது. ஸோ அது செல்லாத ஓட்டாக போயிடும். ஸோ இந்த மாதிரி செல்லாத ஓட்டு பிரிக்கிற வேலைகள் அதுன்னு பண்ணி யார் யார் எந்தெந்த சின்னத்துக்கு விழுந்திருக்குன்னு தனித்தனியாக பாக்ஸில் திருப்பி முத பிரித்து போட்டுட்டு தபால் பிரித்து போட்ட மாதிரி திருப்பி அதை எடுத்து அடுக்கி வச்சு எண்ணுவாங்க. அதனால் அது ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும், எவ்வளோ வேகமாக பண்ணாலும் நைட்டும் பகலுமாக வந்து செய்துக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் சேஷன் டிஎன் சேஷன் வந்த பிறகு இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுக்கு சி நம்ம நாட்டில் தேர்தல் சீர்திருத்தம், தேர்தல் கமிஷன் வந்து முழு சக்தியோட செயல்பட முடியும்னு ப்ரூவ் பண்ணிட்டு போனது வந்து டிஎன் சேஷன். அவர் காலத்தில் தான் அது வந்து அரசியலமைப்பு சட்டத்து பவர் இருக்குதுன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு சொன்னதெல்லாம் நான் கேட்க முடியாது, சட்டப்படி தான் பண்ணணும்னு சொல்லி அவர் செய்தார். இப்போ அதே மாதிரி எல்லா எலெக்ஷன் கமிஷனும் அவர் வழிகாட்டிட்டு போனது, அது ஏற்கனவே சட்டத்தில் இருக்கிறது, அதை பயன்படுத்தாமல் வந்து இவர் வந்து அதை செய்தார். அந்த முறையில் இப்போ தேர்தலை குயிக்காக நடத்துகிறதும் இந்த பிரச்சனைகள் இந்த ஏமாற்று வேலைகள்லாம் இல்லாமல் கவுண்டிங்கும் அரை நாளில் முடிச்சிடுறாங்க. இது மாதிரி நடக்கிறது இது நம்ம நாட்டினுடைய மிகப்பெரிய முன்னேற்றம், தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதால். இந்த மாதிரி செய்கிறது நல்லதில்லை, அதை நம்ப முடியாது அப்படி இப்படி. ஏன்னா ஹேக் பண்ணிடலாம், அதாவது அந்த மிஷினை வந்து பாழாக்கலாம். அது வந்து ஹேக் பண்ண நீங்கள் நெட்டில் இன்டர்நெட்டில் கனெக்ட் பண்ணி வச்சா தான் வேணால் உள்ளே வர முடியும். இது ஸ்டாண்ட் அலோன் மிஷின், தனி மிஷின். நம்மகிட்ட இப்போ என்கிட்ட ஒரு கேமரா இருக்குது, கேமராவில் வந்து நெட்டு நான் எதுவும் கனெக்ட் பண்ணல, யார் அது அதுக்குள்ளே போய் வர முடியும்? அது மாதிரி தான் இது. இப்போ நான் அந்த கேமராவில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன், இது இது வந்து நெட்டில் கனெக்ட் பண்ணால் தான் யாராவது உள்ளே வருவாங்க இன்டர்நெட்டில் இருந்து அப்படின்னு சொல்லி, அதாவது மற்றவங்க உள்ளே நுழைஞ்சி பிரச்சனை பண்ணுற வாய்ப்பு இருக்குது, நம்ம கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன். நெட்டில் கனெக்ட் பண்ணாமல் ஸ்டாண்ட் அலோனாக இருக்கிறது சரி, அது சார்ஜ் போனாலும் அதில் ஏற்கனவே மெமரி போகாதுங்கிறது அதில் அதெல்லாம் நிரூபிச்சிருக்காங்க. விவிபேட்னு சொல்லி, அதாவது நீங்கள் தேர்தலில் வாக்களித்தவங்களுக்கு வந்து ஒப்புகை சீட்டு யாருக்கு போட்டிருக்கணும்னு காட்டுற மாதிரி சீட்டு வர்றதெல்லாம் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அது ஏமாத்து வேலை கிடையாது. நம்ம எதிர்க்கட்சிகள் இப்படி சட் ஒரு இதையே சொல்லி குழப்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எதிர்க்கட்சி தோல்வியை மறைப்பதற்கு இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எலன் மஸ்க் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா அறுபத்தி நாலு கோடி வாக்குகளை ஒரே நாளில் எண்ணி முடித்தது எப்படி? ஒரே நாள் அரை நாள் தான் நம்ம கணக்கு, மத்தியானமே கிளியர் ஆயிரும், இந்த சாயங்காலத்துக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு மணிக்குள்ளே கவுண்டிங்லாம் முடிஞ்சு போயிடும். அப்புறம் வந்து அந்த எலெக் எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து சர்டிஃபிகேட்டை எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அப்ரூவல் வாங்கிட்டு கொடுக்குற வேலை தான். அதுதான் அந்த ஈவினிங் அந்த மறுநாள் அப்படி ஆகும் இல்லையா, அன்றைக்கி ஈவினிங் ஆகிடும் அப்படியே. மற்றபடி தேர்தல் முடிவுங்கிறது மத்தியானம் ரெண்டு மணிக்குள்ளே முடிஞ்சிடும். காலைல எட்டு மணிக்கு ஆரம்பித்தா அஞ்சு ஆறு மணி நேரத்தில் கம்ப்ளீட்டாக எல்லாமே முடிஞ்சு போயிடும். அதுதான் இப்போதைய வேகம் அப்படின்னு சொல்லி இதை அவர் எப்படி இந்தியா போன்ற நாடுகளில் இவ்வளவு அதிகமான ஜனத்தொகை, ஏன்னா நம்ம நாட்டில் வந்து ஜனத்தொகை உலகத்திலே அதிக ஜனத்தொகை நம்ம தான். அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் அப்படி முடியுது? நமக்கு இன்னும் இருபது நாள் ஆகியுமே இன்னுமே தேர்தல் ரிசல்ட்டு கலிஃபோர்னியாவில் வராமல் இருக்குதே, இது என்ன இது அப்படிங்கிற மாதிரி அதை அங்கே உள்ளதை மட்டம் தட்டி அவர் பேசியிருக்கிறாரு. கலிஃபோர்னியாவில் உள்ள இதுங்கிறது கோடிக்கணக்கில் இருக்காது, பத்து லட்சம் கணக்கில் அந்த மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற எண்ணிக்கையே போடுறதுக்கு ஏன் பிரச்சனைங்கிறது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் குறை சொல்லி, நான் அமெரிக்காவில் இது சரியில்லைங்கிற மாதிரி இப்போ பேசுகிறார். அதாவது ஒரு பக்கம் நான் வந்து பேப்பரில் தான் பண்ண முடியும், இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொன்ன எலன் மஸ்கே ஆறு மாதத்துக்கு முன்னாடி, இப்போ வந்து அவங்க தேர்தல் முடிஞ்சு இருபது நாள் ஆகி ஒரு ஸ்டேட்டில் வரலங்கிறதுனால இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் இருக்கிறார். அப்போது இதனுடைய பலன்களை மறைத்து விட்டு ஏதோ ஒப்புக்கு சொன்ன மாதிரி சொல்லிட்டு, யதார்த்தம் என்னென்னா தொழில் முன்னேற்றத்தில் தவறு செய்ய விடாமல் செய்து கொண்டு நாம் செய் நமது எலக்ட்ரானிக் ஓட்டிங் சரி என்பது என் வாதம். சரி, அங்கே ஏன் லேட் ஆகுது?
ஒன்று பேப்பர் பேலட்டு, அதனால் எல்லாம் கவுண்ட் பண்ண. அதுக்கு ஏன் இருபது நாள் ஆகுதுன்னா, அமெரிக்காவில் வந்து நம்ம நாடு மாதிரி ஒரு ஒரு தொகுதியில் ஒரு நாள் ஓட்டிங்கன்னா அந்த ஒரு நாள் தான். காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்தா ஈவினிங் அஞ்சு ஆறு மணி கணக்கு இருக்கும். அதுக்கு மேலே டைம் என்ன ஏதாவது காரணத்தினால எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க, ஏன்னா மிஷின் இடையிட்டு ஒரு கோளாறு வச்சு மாற்றுறாங்க, ஏதோ ஒரு அப்படி காரணங்கள், ஏதோ ஒரு காரணம் மாற்றுறாங்கன்னா அது என்ன டைம் சொன்னால் அந்த டைம், அது அந்த டயத்து வரைக்கும் போலிங் ஸ்டேஷனுக்குள்ளே வந்தவங்கள உள்ளே வச்சுட்டு பூட்டிடுவாங்க. அவங்க மட்டும் தான் போட்டு போக முடியும். அதுக்கப்புறம் அந்த முடிவு டயத்துக்கு அப்புறம் யாரையும் வெளியே இருந்து உள்ளே வர முடியாது. அது வரைக்கும் வந்தவங்க மட்டும் வரிசையில் நிற்கிறவங்க, அதாவது போலிங் ஸ்டேஷனுக்குள்ளே வந்தவங்க எல்லாருக்குமே வெயிட் பண்ணி உள்ளே இருந்து போடலாம், வெளியே கேட்ட பூட்டிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம நாட்டில் நடக்குது. அங்கே அப்படி கிடையாது. இப் அங்கே வந்து நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற தேர்தல் வந்து மறு ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி பொறுப்பேற்பதற்கு அதற்கு முந்தைய நவம்பர் மாதம் வரும் முதல் செவ்வாய்க்கிழமை, அது எந்த நாள் தேதியாக இருந்தாலும் சரி, முதல் செவ்வாய்க்கிழமை. இந்த வருஷம் அது நவம்பர் அஞ்சாம் தேதி வந்து நவம்பர் மாதம் வரும் முதல் செவ்வாய்க்கிழமை. ஸோ அப்போ வந்து அது ஏழாம் தேதி கூட இருக்கலாம். ஒன்றாந்தேதி வந்து புதனாக இருந்ததுன்னா, அந்த மாதம் பிறந்தது புதனாக இருந்ததுன்னா ஏழாம் தேதி கூட இருக்கலாம் செவ்வாய்க்கிழமை. சரி, ஒன்றாம் தேதியாக இருக்கலாம். நவம்பர் மாதம் வரும் முதல் செவ்வாய்க்கிழமை தான் அவங்களுக்கு கணக்கு. சரி, அந்த தேதியில் தேர்தல் நடத்துவாங்கன்னா அன்னைக்கு தேர்தல் முடியும். ஆனால் அதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே இது தபால் ஓட்டு யார் இங்கே நம்ம நாட்டில் வந்து தபால் ஓட்டு போடுறதுக்கு இப்போ எழுபது வயசுக்கு மேலே நினைக்கிறேன். அப்படி முதியோர்களும் அரசு ஊழியர்கள், அது எலெக்ஷன் டியூட்டியில் இருக்கிற போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் போலீஸ்மேன், அரசு அதிகாரி, இவங்கெல்லாம் வந்து போஸ்டல் ஓட்டு போடலாம், தபால் ஓட்டு போடலாம். அங்கே வந்து எல்லாருமே ஓட்டு போட எல்லாருமே தபால் ஓட்டு போடலாம்னு போட்டுக்கலாம். அன்னைக்கு போலிங் ஸ்டேஷனில் போய் போடலாம், மற்ற நாள் முதல்ல போய் போட்டு இந்த மாதிரி அனுப்பலாம் போடலாம். ஸோ இதனால் அந்த தபால்களை எல்லாம் எடுத்து சரி பார்த்து, அது கையெழுத்தெல்லாம் சரி பார்த்து, அந்த மாதிரி சில சிஸ்டங்கள் இருக்குது. அதனால் லேட்டாகுதுங்கிறாங்க. இது ஒரு காரணம். அடுத்து நம் நாட்டில் வந்து மத்திய தேர்தல் ஆணையங்கிறது வந்து நாடு பூரா அவங்க ஒருத்தர் கண்ட்ரோல்லே இருக்கும். அமெரிக்கா பொறுத்த ஐம்பது மாகாணங்கள் இருக்குது. ஒவ்வொரு மாகாணத்திற்கும் தனித்தனி தேர்தல் சிஸ்டமாக இருக்கும். அங்கே உள்ள கவர்னர் ஆத்தரைஸ் பண்ணுற மாதிரி கடைசியில் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். தேர்தல் வந்து அவங்க லோக்கல் கவர்மெண்ட், அந்த அந்த மாநில சர்க்கார் தான் நடத்தி ரிசல்ட்டை சொல்லுவாங்க. ஸோ சென்ட்ரலைஸ்ட் அங்கே மாதிரி நம்ம நாடு மாதிரி மத்திய தேர்தல் ஆணையங்கிறது அங்கே கிடையாது. ஸோ அந்தந்த ஸ்டேட்லேருந்து அவங்கவுங்க பண்ணி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்க வேண்டியது. சிஸ்டம் ஒரே தான். யாருக்கு அதிக ஓட்டு கிடைச்சா அவங்களுக்கு அந்த ஸ்டேட்டில் அந்த மாகாணத்தில் உள்ள அத்தனை ஓட்டும் போயிடும். ஒரு மாகாணத்தில் ஐம்பது ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அது அவங்க சிஸ்டம் வேறு, அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஸோ அதனால் தாமதமாகுது. ஆகையால் நமது நாட்டில் இருக்கும் இந்த ஓட்டிங், எலக்ட்ரானிக் ஓட்டிங் இது சரியானதே. மேபி தபால் ஓட்டு போடுறது அந்த மாதிரி சிஸ்டங்களை இன்னும் கம்ப்யூட்டரைஸ் சிஸ்டமாக கொண்டு வந்து முன்கூட்டியே போடனா கூட அது மாதிரி செய்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பாரம், பேர்டன் குறையலாம் தேர்தல் நடத்துறது. அது உடனடியாக வர வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற ஏன்னா ஒரே நாளில் அப்படின்னு இருக்கிறதுனால தான் நமக்கு அறுபத்தஞ்சி பர்சன்ட் எழுபது பர்சன்ட் வந்து பெரிய விஷயமா இருக்குது. இதை கொஞ்சம் பல நாட்கள் அந்த ஒரு நாள் போலிங் பூத்தில் போடலாம், அதுக்கு முன்னாடி ஆன்லைனில் ஆதார் எனேபிள்டு அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் போட்டாருன்னா திருப்பி அவர் போட முடியாதுங்கிற மாதிரி. ஸோ அப்படி ஏதாவது சிஸ்டத்தை யோசிக்கலாம். இது ஒன்லி என்னுடைய மனதில் பட்டதை சொல்கிறேன். மற்றபடி நம் நாட்டினுடைய தேர்தல் முறைகள் மிகவும் அற்புதமானது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நாம் மிகவும் விரைவாக செயல்படுகிறோம் என்று கூறிக்கொண்டு மற்ற விஷயங்களை மறுபடியும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.